எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
யாழில் அனுர வெடித்தது போராட்டம். மறைந்த மாவைக்கு ஜனாதிபதி அனுர நேரில் அஞ்சலி. ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் குழப்பத்தை ஏற்படுத்திய அர்ஜுனா இடைநிறுத்திய அனுர. தேங்காய் தட்டுப்பாடு அமைச்சரவை எடுத்துள்ள தீர்மானம். ராஜபக்சர்கள் மாத்திரமல்ல, அனைத்து கள்வர்களும் பிடிபடுவர். அனுர அரசாங்கம் சூளுரை. நடுவானில் சிதறிய இரு விமானங்கள், பயணிகள் அனைவரும் உயிரிழப்பு. மீட்கப்பட்டது கருப்பு பெட்டி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் அதன் தலைவரும் அமைச்சருமான சந்திரசேகரன் தலைமையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பங்கு பெற்றுதலோடு இன்று நடைபெற்றது. முப்படையினர், அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், வடமாகாண ஆளுநர், துணைக்குழு தலைவர்கள் என்று பலரும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் வழமைக்கு மாறான பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதோடு சோதனை நடவடிக்கைகளும் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ் மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டமானது வடமாகாண வேலையில்லா பட்டதாரிகள் ஒன்றியத்தினால் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது போராட்டக்காரர்கள் பல்வேறு பதாதைகளை ஏந்தி கோஷங்களையும் எழுப்பியிருந்தனர். போலீசார் குவிக்கப்பட்டு போராட்டத்தை கட்டுக்குள் கொண்டுவர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. இவ்வாறானதொரு பின்னணியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்திற்கு விஜயத்தை மேற்கொண்டதுடன் யாழ் மாவட்ட செயலகத்தில் ஒருங்கிணைப்பு கூட்டத்திலும் கலந்து கொண்டிருந்த நிலையில் இந்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டது. இதேவேளை குறித்த கலந்துரையாடல்களில் புதிய அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் முக்கிய அமைச்சர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டிருந்தமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. மறைந்த தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் உடலுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அஞ்சலி செலுத்தியுள்ளார். யாழ்ப்பாணத்திற்கு அனுரகுமார திசாநாயக்க இன்று விஜயம் செய்திருந்த நிலையில் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தியுள்ளார். மாவை சேனாதிராஜாவின் உடல் அஞ்சலிக்காக யாழ் மாவட்டபுரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மாவை சேனாதிராஜா சிகிச்சை பலனின்றி யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் தனது எண்பத்தி இரண்டாவது வயதில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி உயிரிழந்த நிலைமை குறிப்பிடத்தக்கது. யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா உரையாற்றிக் கொண்டிருந்த போது இடையில் அவரது உரையை மறைத்து ஜனாதிபதி விளக்கம் அளித்துள்ளார். வடக்கு கிழக்கிலே வைத்தியர்கள் நியமிக்கப்படும் போது அவர்களின் தகமை அடிப்படையிலேயே நியமனம் வழங்கப்படும். அநேகமாக சிங்களவர்களே நியமிக்கப்படுகிறார்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் இதன்போது குற்றம் சுமத்தினார். சாவகச்சேரி வைத்தியசாலையின் பணிப்பாளராக இருந்துதான் பின்னர் நான் நாடாளுமன்ற உறுப்பினராக வந்துள்ளேன் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்ததாகவும் அர்ஜுனா இதன்போது குறிப்பிட்டார். அத்துடன் மேலும் வடக்கு பகுதிகளில் உள்ள வைத்தியசாலை பிரச்சினை மற்றும் பல்வேறு விடயங்கள் தொடர்பில் மிக நீண்ட நேரம் உரையாற்றிக் கொண்டிருக்கும் போது இடைமறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விளக்கம் அளித்துள்ளார். இதன்போது அர்ஜுனாவின் உரை இடைமறிக்கப்பட்ட நிலையில் சபையில் சிறு நகையொலியோடு சலசலப்பு ஏற்பட்டதாக கூறப்பட்டுள்ளது.
நாட்டில் நிலவும் தேங்காய் பற்றாக்குறைக்காக மீளேற்றுமதி செய்யும் நோக்கத்தின் அடிப்படையில் இருநூறு மில்லியன் தேங்காய்களை இறக்குமதி செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதற்கான அமைச்சரவை பத்திரத்தையும் விரைவில் சமர்ப்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சு அறிவித்துள்ளது. இருநூறு மில்லியன் தேங்காய்களை இறக்குமதி செய்வது தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினை குறித்து பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சு, தொழில் அமைச்சு, தெங்கு ஆராய்ச்சி நிறுவனம், தென்னை பயிர் செய்கை சபை, தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை மற்றும் தேங்காய் தொடர்பான செயற்பாடுகளை முன்னெடுக்கும் Srilanka தேங்காய் தொழில் சபை ஆகியன இது தொடர்பில் கலந்துரையாடியுள்ளன. இதன்போது தேங்காய்க்கான தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்வதற்காக இருநூறு மில்லியன் தேங்காய் தொகையை இறக்குமதி செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளதுடன் அதற்கான அமைச்சரவை பத்திரத்தை பெருந்தோட்ட மற்றும் சமூக கூட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் மற்றும் தொழில் அமைச்சர் ஆகியோர் இணைந்து அமைச்சரவைக்கு சமர்ப்பித்துள்ளனர். அதற்கான அமைச்சரவை அனுமதியை விரைவில் பெற்றுக் கொள்ளவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அனைத்து கள்வர்களையும் பிடிப்போம் என்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சூளுரைத்துள்ளது. இதனை நாடாளுமன்ற உறுப்பினர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்சர்கள் மாத்திரமன்றி அனைத்து கள்வர்களும் பிடிபடுவர். அரசாங்கம் கள்வர்களை பிடிப்பதற்கு முனைப்பு காட்டும் போது சஜித், நாமல், விமல் வீரவன்ச போன்றவர்கள் அதனை தடுக்க முயற்சிக்கின்றனர். தற்பொழுது அவர்கள் ஒன்றிணைந்து கொண்டுள்ளனர். துறைமுகத்திலிருந்து தங்கம் கடத்தப்பட்டதாக குற்றம் சுமத்தப்படுகிறது. அவ்வாறான தங்க கடத்தல்கள் கொள்கலனூடாக இடம்பெறவில்லை. எனவே இது தொடர்பில் விசாரணை நடத்தி உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது என்றும் அவர் கூறினார்.
உலகச் செய்திகள்.
அமெரிக்காவில் விபத்திற்குள்ளான அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானத்தின் கருப்பு பெட்டிகளை மீட்புக் குழுவினர் ஆற்றிலிருந்து மீட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விபத்தின் போது விமானிகள் பேசிக்கொண்ட பதிவுகளை ஆய்வு செய்யும் பணிகள் தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. கருப்பு பெட்டி மூலம் பல முக்கிய தகவல்கள் கிடைத்துள்ளதாகவும் ஒரு மாதத்திற்குள் முதல் கட்ட அறிக்கையை வெளியிடுவோம் என்றும் தேசிய போக்குவரத்து பாதுகாப்பு வாரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அமெரிக்க தலைநகர் வாஷிங்டன் அருகே ரொனால்ட் ரீகன் விமான நிலையத்தில் அறுபத்தி நான்கு பயணிகளோடு தரையிறங்கிய விமானமும் மூன்று வீரர்களோடு வந்த ராணுவ உலங்கு வானூர்தியும் மோதி வெடித்து சிதறியதில் அறுபத்தி ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் நிறுவன விமானம் ஒன்று அமெரிக்க ராணுவ பிளாக் ஹாக் உலங்கு வானூர்தியோடு நேருக்கு நேர் மோதி விபத்திற்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்து நேற்று உள்ளூர் நேரப்படி இரவு ஒன்பது மணியளவில் நிகழ்ந்ததாக விமான போக்குவரத்து நிர்வாகம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமானமும் உலங்கு வானூர்தியும் வெடித்து பல பாகங்களாக பொடோமிக் ஆற்றில் விழுந்ததைத் தொடர்ந்து புதன்கிழமை இரவு முதல் மீட்புப் பணிகள் நடைபெற்று வருகின்றமையும் சுட்டிக்காட்டத்தக்கது.
உலகச் செய்திகள்.
யாழில் அனுர வெடித்தது போராட்டம். மறைந்த மாவைக்கு ஜனாதிபதி அனுர நேரில் அஞ்சலி. ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் குழப்பத்தை ஏற்படுத்திய அர்ஜுனா இடைநிறுத்திய அனுர. தேங்காய் தட்டுப்பாடு அமைச்சரவை எடுத்துள்ள தீர்மானம். ராஜபக்சர்கள் மாத்திரமல்ல, அனைத்து கள்வர்களும் பிடிபடுவர். அனுர அரசாங்கம் சூளுரை. நடுவானில் சிதறிய இரு விமானங்கள், பயணிகள் அனைவரும் உயிரிழப்பு. மீட்கப்பட்டது கருப்பு பெட்டி.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.